வணக்கம். இந்த சந்தர் மெமோரியல் ரேலி இருபத்தைந்தாவது வருடமாக நடத்தப் போகிறோம். இந்த வருஷம் சில்வர் ஜூபிலி இயர். இது வந்து மோட்டார் ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்ஸில் மிக பெரும் ஆர்வமும் பங்களிப்பும் கொண்டிருந்த எம் கே சந்தர் நினைவாக நடத்தப்படுகிறது. எம் கே சந்தர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது டிசம்பர் பத்தொன்பது அன்றைக்கு ஒரு அகாலமாக சாலை விபத்தில் மரணமடைந்தார். அவங்களுடைய ஃபேமிலி வந்து அவங்க அப்பா, அம்மா, அவங்களுடைய சகோதரிகள், இந்த ஃபேமிலி இவர் சார்பாக இவருடைய நினைவாக ஏதாவது செய்ய வேண்டும்னு யோசிக்கும் போது மோட்டார் ஸ்போர்ட் ஈவெண்ட் வருஷம் வருஷம் நடத்தலாம், அதைத்தான் அவர் ரொம்ப விரும்பி அது மேலே பேஷனேட்டாக இருந்தார் அப்படின்னு நாங்கள் பார்த்தோம். அதனால் நாங்கள் கோயம்புத்தூர் ஆட்டோ ஸ்போர்ட்ஸ் கிளப்பு ஓட அவர் நெருக்கமாக இருந்தார், ஒரு அங்கத்தினராக இருந்தார். அதனால் இவங்களை அணுகி இதை நடத்தணும்னு கேட்டோம், ஒப்புக்கொண்டார்கள். ஆகவே ரெண்டாயிரம் டிசம்பர்லேருந்து ரெண்டாயிரமாவது ஆண்டு டிசம்பர்லேருந்து சென்ற வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஜனவரி வரையில் நாங்கள் இருபத்தி நாலு வருடங்கள் தொடர்ந்து இந்த மோட்டார் ஸ்போர்ட் ஈவெண்ட்டை நடத்தியிருக்கிறோம். இது இருபத்தஞ்சாவது வருஷம். இருபத்தி ஐந்து வருடங்கள் தொடர்ந்து ஒரு தனி நபர் பெயரால் ஒரு மோட்டார் ஸ்போர்ட் ஈவெண்ட் நடப்பது என்பது இந்தியாவிலேயே இதுவே முதல் முறை. It's a record. இது இருபத்தஞ்சாவது வருஷமாக நடக்குது. இதனுடைய ரேலி எதிர்வரும் ஜனவரி பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு தேதிகளில் நடக்கிறது. கோவையிலிருந்து உதகமண்டலம் வரைக்கும் இந்த வாகனங்கள் ஏற்கனவே நாங்கள் குறித்து வைத்திருக்கக்கூடிய பாதையில் டைம், ஸ்பீடு, டிஸ்டன்ஸ் என்று சொல்லக்கூடிய நேரம், வேகம், தூரம் இந்த மூன்றிலையும் பேலன்ஸ் பண்ண ஒரு ஃபார்மேட்டில் நடத்துகிறோம். இதை சுமார் ஐம்பது பார்ட்டிசிபெண்ட்ஸ் வருவார்கள். எல்லாமே கார்ஸ், ஃபோர் வீலர்ஸில் நடத்துகிறோம். இது நார்மல் கார்ஸ், இது வந்து மாடிஃபைடு கார்ஸ் கிடையாது. நார்மல் கார்ஸ் இதில் பங்கு பெறும். இதில் வந்து ஒவ்வொரு கார்லேயும் ஒரு டிரைவரும் ஒரு நேவிகேட்டரும் இருப்பார்கள். அவங்க தான் இதை வந்து செய்வாங்க. இது இதில் வந்து எக்ஸ்பர்ட் கேட்டகரி, ஏன்னா ஏற்கனவே பல ரேலிஸில் பார்ட்டிசிபேட் பண்ணி பரிசு வாங்கினவர்கள். நோவிஸ் என்று சொன்னால் நியூ, புதுசாக ஒன்று ரெண்டு வருஷத்துக்குள்ளே பார்ட்டிசிபேட் பண்ணுறவங்க. ஏன்னா புதுசாக இந்த மோட்டார் ஸ்போர்ட்டுக்கு வர்றவங்களை ஊக்குவிக்கிறதுக்காகவே மெயினாக அந்த ஒரு கிளாஸ். அதுக்கு பிறகு ஃபேமிலிஸ், ஃபேமிலியாக குடும்பங்களாக வந்து அதை ரன் பண்ணுறவங்க, அவங்களுக்கு ஒரு கிளாஸ். அப்புறம் ஆல் லேடிஸ்னு ஒரு கிளாஸ். நாலு நான்கு வகைகளாக இது பிரிக்கப்பட்டு இது நடக்கிறது. ஒவ்வொரு கேட்டகரிக்கும் வந்து first prize, second prize, third prize உண்டு. இந்த வருஷம் ப்ரைஸ் மணியை நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறோம். உதாரணமாக ஓவரால் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் ஒரு லட்சம் ரூபாய், ரெண்டாவது ப்ரைஸ் வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ், மூன்றாவது ப்ரைஸ் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்னு கொண்டு வந்திருக்கோம். மோரா ஏறத்தாழ மூணு மூன்று மூணுலேருந்து நாலு லட்சம் ரூபாய் வரைக்கும் உண்டான பரிசுகளையும் ட்ராஃபீஸ் வெல்லக்கூடிய வாய்ப்பு இந்த வருடம் அவங்களுக்கெல்லாம் கொடுக்கப்படுகிறது.
இது முதல் நாள் வந்து இங்கிருந்து போகும்போது டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் கோயம்புத்தூர் அவர் வந்து அதை வந்து துவக்கி வைக்கிறார். கூட டாக்டர் மகேந்திரன், எங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்கிற முறையில் பொள்ளாச்சி டாக்டர் மகேந்திரன் அவரும் ப பங்கு பெறுகிறார். அவர் துவக்கி வைப்பது என்பது கலெக்டர் தான். அதுக்கு பிறகு வந்து மறுநாள் காலையில் ஊட்டியிலிருந்து கிளம்பும் போது அங்கே உதகமண்டலத்தினுடைய எஸ்பி சூப்பரண்ட் போலீஸ் வந்து அங்கே துவங்க வைக்கிறேன்.
கலெக்டர் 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 கேட்டிருக்கோம், இன்னும் கன்ஃபார்ம் கிடையாது.
கலெக்டரையும் கேட்டிருக்கிறோம். அதில் இருவரில் யாராவது ஒருவர் நிச்சயமாக துவக்கி வைக்கிறதுக்கு வருவார்கள். அப்புறம் அன்றைக்கு மாலை கோயம்புத்தூர் காஸ்மாபாலிட்டன் கிளப், ஏன்னா ஸ்டார்ட்டு அங்கே தான், ஃபினிஷும் அங்கே, ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் அங்கே தான், காஸ்மாபாலிட்டன் கிளப்பில். அங்கே வந்து திரு ஏ கே விஸ்வநாதன் ஐபிஎஸ் அவர்கள் வந்து அந்த நிகழ்வுக்கு தலைமை தாங்கிறாங்க. நரேன் கார்த்திகேயன், the fastest Indian, அவர் வந்து எல்லா பரிசுகளையும் வழங்குகிறார். இன்னும் விருந்தினர்கள் வருவார்கள். அதில் வந்து இந்த ரேலியில் காம்படிட்டர்ஸு அந்த அந்த ஃபங்க்ஷனில் family members of and extended family members of M K Chandar, நண்பர்கள் எல்லோரும் பங்கு கொள்வார்கள். அவ்வாறு தான் இதை நடத்துகிறோம் என்பதை உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். இப்போ அதனுடைய மற்ற விவரங்களை
நான் Prithviraj, secretary, Coimbatore auto sports club. இவர் விஜயகுமார், இவர் எங்கள் ஆர்கனைசிங் கமிட்டி சேர்மன். இந்த போட்டி ரெண்டு நாள் போட்டியாக இந்த தடவை பண்ணுறோம். இருபத்தஞ்சாவது வருஷமாக இருக்கிறதுனால இது ரெண்டு நாள் போட்டியாக நடத்துகிறோம். இங்கிருந்து ஆரம்பித்து அந்த காம்படிட்டர்ஸ் எல்லோரும் நாங்கள் கொடுக்குற ரூட்டை ஃபாலோ பண்ணி உதகமண்டலம் போயிட்டு நைட் ஸ்டே பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலையில் அங்கேருந்து கிளம்பி வர போகிறாங்க. அவங்க நார்மல் மெயின் ரோடை எடுத்துகிட்டு போகிறதில்ல. இவங்க வந்து இதுக்கு நல்ல ஒரு சீனிக் வழியில் இவங்க நார்மலாக ட்ராவல் பண்ணாத புது வழிகளில் அவங்கள கூட்டிகிட்டு போய் ஊட்டி சேர்த்தி திருப்பி கூட்டிகிட்டு வர போகிறோம். காம்படிட்டர்ஸ் எல்லோரும் அந்த ரூட்டு அண்டு சீனிக் பிளேசஸை விசிட் பண்ணி என்ஜாய் பண்ணி பண்ணுவாங்கங்கிறத நம்புகிறோம். ப்ளஸ் வந்து அங்கே நைட்டு ஹால்ட் அப்போ வந்து அவங்களுக்கு விருந்தும் என்டர்டெயின்மெண்ட்டும் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம்.
மறுநாள்
திருப்பி மறுநாள் காலையில் அங்கேருந்து கிளம்பி இங்கே வந்தேன்னா ஈவினிங் ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் அப்போவும் அவங்களுக்கு எல்லா ஏற்பாடுகளும் நாங்கள் வந்து பண்ணியிருக்கோம். இது வந்து இந்த போட்டியானது சந்தர் நினைவும் கூடவே வந்து இவர் சாலை விபத்தில் இதானதுனால மேற்கொண்டு அந்த மாதிரி விபத்துகள் எல்லாம் நடக்காமல் இருக்கிறதுக்கு ரோட் சேஃப்டி அவேர்னஸையும் சேர்த்து நாங்கள் பண்ணுறோம். அந்த ரோட் சேஃப்டி அவேர்னஸில் வந்து கம்ப்ளீட்டாக நம்ம வில்லேஜ் ரோட்ஸு மற்ற போகிற பாதைகள் எல்லாமே அந்த வண்டியில் வந்து ரோட் சேஃப்டி மெசேஜஸ் எல்லாமே வந்து ஸ்டிக்கராக ஒட்டி அவங்களுக்கு வந்து ரோட் சேஃப்டி அவேர்னஸும் க்ரியேட் பண்ணுறோம் இந்த ஈவெண்ட் மூலியமாக.
இன்னும் வந்து S G A cars Coimbatore, P S G hospitals Coimbatore மற்றும் வம்சி மெர்லா ஆகியோர் அந்த மூணு பேர் வந்து ஸ்பான்சர்ஸாக இருக்காங்க. எங்களுக்கு உறுதுணையாக இருந்து எங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்து பண்ணுறாங்க அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன்.